என்ன பேசுறது? ஹாய், இந்த பாருங்க, பரமேஸ்வரி பேசுறேன். இந்த கோயில் ஸ்தல வரலாறு வந்து ரொம்ப ரொம்ப புனிதமான விஷயம். கண் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளத்துக்கு இந்த சுவாமியை தரிசனம் பண்ணி நீங்க மாவிளக்கு போட்டீங்கன்னா கண் பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும்.
என்ன கோயில் சொல்லுங்க.
இது இருக்கன்குடி மாரியம்மன் சாத்தூர்ல இருக்குது. ரொம்ப விசேஷம். இங்க பாருங்களேன், இங்க காட்டுங்க. இங்க எல்லாம் அன்னதானம் நடக்குது. எல்லாருக்கும் சாப்பாடு ஃப்ரீயா போடுவாங்க. இங்க நான்வெஜ் வெஜ் எல்லாமே இருக்கும். எல்லாருக்கும் சாப்பாடு ஃப்ரீயா போடுறாங்க. எல்லாரும் சாப்பிடலாம். நாங்க கூட கேட்க போறோம், இருக்குதா இல்லையான்னு தெரியல, கேட்போம். சாப்பாடு இருக்குங்களா? இருக்கா? சாப்பிடலாமா? ஓகே, வரலாமா? ஓகே, அவங்கள பார்த்து காட்டு. ஹாய் சொல்லுங்க எங்க சேனலுக்கு. Hi hi, ShreeVellanStyle. இங்க போவோம், சாப்பிடுவோமா? வா. ஹாய், இங்க பாருங்க, ஒரு அன்னதானம் கொடுக்குறாங்க. அன்னதானம் கொடுக்குற இடத்துல நம்ம வந்து உட்கார்ந்துருக்கோம். அவங்க சங்கரன் கோயில் பக்கத்துல. அங்க பாருங்க, அவங்க இந்த ஐயா பாருங்க, இவங்க எல்லாருமே இங்க அன்னதானம் கொடுத்துக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிடலாம். இந்த மேடம் தண்ணி ஊத்திட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் யார் வந்தாலும் சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடலாம். இன்னும் உள்ளெல்லாம் காட்டுறேன், நீங்க பாருங்க. நிறைய அன்னதானம் இன்னைக்கு நடக்கும். இன்னைக்கு நமக்கு இங்க கடவுள் படை அளந்திருக்காரு, இங்க சாப்பிட போறோம். இது பண்ணி
குழம்பா ஊத்துங்க.
ஆக்கில் எசின் பண்ணி. இங்க பாருங்க, சாப்பாடு பாருங்க, எல்லாருக்கும் பாருங்க சாப்பாடு, சுட சுட சாப்பாடு. வந்து வண்டி நிப்பாட்டிட்டு வந்தோம், வீடியோ எடுக்கிறோம், சுட சுட சாப்பாடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.